உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
ரியல் அறக்கட்டளையும் O N G C நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோட்டம் இரண்டு மற்றும் மூன்று இணைந்து ஸ்வச்தா ஐ சேவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியை முன்னிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை சென்னை புளியந்தோப்பு கே பி அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்று மணி அளவிலும் மற்றும் சென்னை மூலக்கொத்தளம் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி அளவில் C C D O திரு நிர்மல் அவர்கள் தலைமையில் சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டியும், போதையில்லா பாதை, கட்டாய கல்வி பற்றியும் நாடக வடிவிலும், கொம்பாட்டம் தப்பாட்டம் பாடல்கள் வடிவிலும் மக்களிடையே குறிப்பாக குப்பைகளை ஆங்காங்கே போடாமல் மக்கும் குப்பை மக்கா குப்பை என தரம் பிரித்து குப்பையை சேகரித்து தூய்மை பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் மற்றும் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டியும் பரப்புரை செய்தனர். இதில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அதிகாரிகள் மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரி மாணவ மாணவியர் மற்றும் பெரியவர்கள் சிறியவர்கள் என பலர் ஆர்வமுடன் பார்த்து பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை ரியல் அறக்கட்டளையின் இயக்குனர் திரு லாரன்ஸ் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
மரியாதைக்கும் உரிய உயர் திரு நிர்மல் சார் அவர்கள் நிகழ்ச்சியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்நிகழ்வில் இந்த கேபி பார்க் பகுதியினுடைய அனைத்து அலுவலர்களையும் நம்மோடு இந்த விழிப்புணர்வை நல்குகின்ற திரு மெர்லின் அவர்கள் தலைமையில் வருகை புரிந்திருக்கின்ற கலைக்குழுவினரையும் இந்நிகழ்விற்கு உறுதுணையாய் இருக்கின்ற சமுதாய கல்வி பயில்கின்ற சமுதாய கல்லூரி மாணவர்களையும் நிகழ்ச்சிக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்வையிட வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். தூய்மையான நகரம், எல்லோருக்குமான கல்வி, போதையில்லாத நலவாழ்வு இவற்றை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்வுக்கு இசைந்து அனுமதி அளித்து நம்மை ஊக்கப்படுத்தி எப்பொழுதும் வழிகாட்டுதல் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு நிர்மல் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ள இந்த ரியல் தொண்டு நிறுவனத்திற்கும் ஸ்பான்சர் செய்யும் ஓஎன்ஜி ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் மற்றும் இந்த கலைக்குழுவிற்கும் வாரியத்தின் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதற்கு கோஆர்டினேட் செய்து வ- வந்திருக்கும் Madras School of Social Work and Patrician College students and ப்ரொஃபசர்ஸையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இது முக்கியமானது யாருக்குன்னா, இங்க குடியிருப்புதாரர்களாக உங்களை தேடி நாங்க வந்திருக்கிறோம்.
உங்களுக்காக இந்த செய்தி தான். இவ்வளவு அழகாக வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். நீங்க வந்து அதை சுத்தமாக பயன்படுத்தி கொள்ளணும், அதை வந்து சுத்தமாக பராமரித்துக் கொள்ளணும். அதுதான் வாரியத்துடைய நோக்கம். சுத்தம் இல்லைன்னா நம்மளுக்கு பல நோய்கள் வரும், அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதுவும் இனிமேல் வர்றது மழை காலம். இப்ப நம்ம வந்து சுத்தமாக வீடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுக்கு மாடி கொட்டி கொடுத்துருக்குறோம். இப்ப இவங்க இந்த குழுவுல சொன்ன மாதிரி, இந்த நாடகத்துல நீங்க எல்லாம் பார்த்த மாதிரி, நம்ம வந்து மாடியில இருந்து குப்பைகளை தூக்கி போடக்கூடாது. ஒரு ஹார்லிக்ஸ்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அதுல வந்து குடிக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலான்ற மாதிரி, குப்பையை கீழே கொண்டு போட வேணாம், அப்படியே தலையில தூக்கி போடலான்ற மாதிரி போடக்கூடாது. அதனால தயவு செய்து தாய்மார்கள், தாய்மார்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற இளைஞர்கள், சிறுமிகள், சிறுவர்கள் எல்லோரும் அந்த பழக்கத்தை சிறு வயது சிறு வயதுல இருந்தே பழக்கிக் கொள்ளுங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு நீங்க அதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்ப வந்து மேல இருந்து கீழே போட்டா நம்ம இடம் தான் வந்து அழுக்காகுது, வியாதிகள் வர காரணமாக இருக்கும். மேலும் துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களும் நம்மளை போல ஒரு மனுஷங்க தான். நம்ம போடுற அசிங்கத்துல அவங்க கை எவ்வளவு கை வைப்பாங்க, அவங்க அதை கை வச்சு எடுத்தாதான் நம்ம இடம் சுத்தமாகும். அப்ப நம்ம அவங்களையும் ஒரு மனிதாபிமானத்துடன் அடிப்படையோடு அவர்களே நம்ம நோக்கி பார்க்கணும். அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த வேலையை செய்ய வந்திருக்காங்க. அவர்களுக்கு நம்ம நம்மளால முடிந்த உதவியான மக்கும் குப்பை, மக்கா குப்பை என்றதை பிரித்து கொடுக்க வேண்டும். அதுவும் வந்து இப்ப இந்த விழிப்புணர்வுல சொன்ன மாதிரி அரசாங்கமே வந்து வீடு வீடாக வந்து அந்த குப்பையை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அப்போ எவ்வளவு உதவி செய்யும் போது நாமளும் அதற்கு மறுவாக நம்மளுடைய பங்கை அதை சிறப்பாக ஆற்றினால் நம்ம இந்த இந்த கேபி பார்க் பகுதியானது சுத்தமாக இருக்கும். இதுல வந்து நீங்க குடியிருப்போர் நல சங்கங்கள் அமைத்து அவர்கள் மூலமாகவும் நீங்க சிறப்பாக ப- பராமரிக்கலாம். மேலும் குழந்தைகளுக்கும் ப- பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துங்க. இதே மாதிரி இந்த தொண்டு நிறுவனத்துக்காக ரியல் ட்ரஸ்ட்டுக்கு I thank you and I request you to அப்பப்போ வந்து வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இந்த ஏரியால பண்ணுங்க. இந்த குப்பை மாத்திரம் இல்ல, கல்வி, கல்வியின் முக்கியத்துவம். கல்வி இப்போ வந்து அரசாங்கம் வந்து பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், ச- த- நிறைய இது வந்து படிக்க பிள்ளைகள் படிக்க வேண்டும், சிறப்பாக வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் இல்லம் தேடி கல்வி, இன்னும் பல நிகழ்ச்சிகளை பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தி நீங்க எல்லாம் சிறப்பாக வளரணும். இப்ப நெ- பெற்றோர்கள் செய்யற வேலைக்கு தான் நீங்க போகணும்னு இல்லை. அடுத்த ஜெனரேஷன் இங்க இருக்கிறவங்க நல்ல பெரிய படிப்பு படித்து படித்து நல்ல டாக்டர், இன்ஜினியர்ஸ், இன்னும் அஸ்ட்ரோநாட்ஸ், இந்த மாதிரி பெரிய வேலைக்கு நீங்க வர வேண்டியதுக்கு படிப்பு தான் முக்கியம். படிப்பு வந்து ஒரு அழியா சொத்து. நீங்க வேற பெற்றோர்கள் வந்து வேற எந்த சொத்தும் நீங்க சேர்த்து வைக்கலன்னா கூட இந்த அழியா சொத்தான இந்த படிப்பை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவருடைய சந்ததியும் அவருடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை தரமும் உயர்த்த வந்து உங்க கம்- கடமை. அதை சிறப்பாக செய்யும்படி வாரியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றொரு பழக்கம் முக்கியமானது, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள்.
போதைப் பொருள் நடமாட்டமாக இருக்கிறது. அதெல்லாம் வந்து சின்ன பசங்க ஸ்கூல்ல படிக்கும் போதே அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். அதனால வந்து அவர்களால இல்ல கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ், பியர் பியர் குரூப் பண்ணுவாங்க, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ். அதனால நீங்க உங்க பெட் பிள்ளைகளை வந்து க- நன்றாக கவனியுங்கள். அது அதனால அவங்கள குற்றப்படுத்தணும்னு இல்லை. அவங்க யார் கூட சேர்றாங்க, என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு வந்தா என்ன நடந்தது, அந்த மாதிரி கேட்கணும். அவங்க பேக்ல பார்க்கணும். இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்க இல்லைன்னா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு நாள் போட்டு பார்ப்பா ப்ரோ, போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க பழகிட்டா, ஒரு பழக்கத்தை பழகிட்டா அதை விடுறது ரொம்ப கஷ்டம். அதனால இங்க நிக்கிற சிறுவர்களையும் மாணவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம், பெற்றோர்கள் முக்கியமாக கவனமாக இருந்து அந்த போதை இல்லா ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அரசின் நோக்கத்தை நிறைவேற்ற நீங்கள் அனைவரும் நம்மளுடைய உயிர், நம்மளுடைய சொத்து சம்பாரிச்சு அதை போய் வீணாக போதைப் பொருளை அழிக்காம அது நம்மளுடைய பிள்ளைகள் அடுத்த சந்ததி சிறப்பாக வர நீங்கள் உங்களுடைய பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று.
போயிட்டு தேடி வந்தோம்.
நம்ம ஊரை தேடி வந்திருக்கோம். ஆமா, ரியல் தொண்டு நிறுவனத்திலிருந்து, ONGC நிறுவனத்திலிருந்து, ஆமா, நகர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்,
ரியல் தொண்டு ONGC நிறுவனத்திலிருந்தும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இருந்தோம்.
அந்த வாரியத்திலிருந்து நம்ம மக்களை தேடி வந்திருக்கோம்.
மக்களை தேடி வந்து
ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
சிறப்பான செய்தி.
ஆமா, நம்ம ஊரு தூய்மையான ஊரா மாறணும்.
அப்படி என்ன செய்தி? நம்ம ஊரு தூய்மையான ஊரா மாறும்.
அதுக்கு அப்படி மாறணும்னா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு மாத்தி பிரிச்சு போடணும். அப்படி இல்ல, ஆமா, தூய்மை மட்டும் முக்கியம் கிடையாது, நம்ம குழந்தைகளோட கல்வி முக்கியம்.
இல்லை, தூய்மை மட்டும் முக்கியம் இல்ல, கல்வியும் முக்கியம்.
நல்ல கல்வி இருந்தாதான் தூய்மையா எப்படி இருக்கணும்னு தெரியும்.
நல்ல கல்வி என்பது தூய்மையா இருக்கிறது கத்துக் கொடுக்கும்.
ஆனா அந்த கல்விக்கு முன்னாடி ஆமா ஒரு முக்கியமான ஒரு அரக்கை இருக்கான்.
கல்விக்கு முன்னாடி அரக்கனா அவ யாரு?
ஆமா, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
அவ அரக்கன் போது ஆஹா அடிமை ஆகிறது.
அதான் அந்த போதை இல்லை. ஆமா, போதைக்கு அடிமை ஆகுறது இல்லை. நல்லா வளர்ந்துட்டு இருப்பான் பையன்.
நல்லா வளர்ந்துருப்பான்,
அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் சொல்றதெல்லாம் கேட்பான்.
சொல்றதெல்லாம் கேட்கும்.
கடைக்கு போனா போவான், இங்க வான்னா வருவான், நில்லுன்னா நிப்பான்.
போகும், வருவான், இல்லைன்னா நிப்பான்.
திடீர்னு ஆறாம் கிளாஸ் வந்துச்சுன்னா அந்த போதை பொருள் எங்கிருந்தோ வந்துருது.
எங்கிருந்து வருதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது, கேட்க
சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
மூஞ்சி அப்படி வச்சுட்டு போறான்.
வச்சுக்கிறான்.
என்னென்னமோ போதை பொருள் சொல்றாங்க.
சொல்றாங்க.
நம்ம ஊர்ல மட்டும் போதை பொருள் வந்துச்சுன்னு வச்சுக்க,
அதுக்கு கோடு வாடுலாம் வச்சிருக்காங்க.
ஆமா, அந்த பொருள் ஆமா வெப்பன்னு தலகாணி எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஊர்ல இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய சக்தியே போயிடும்.
வெப்பனா தலகாணியா, உழைக்கிற சக்தி மொத்தமும் போய்
அவன் இளைஞனாதான் இருப்பான், நல்லா இளைஞனாதான் இருப்பான்.
இளைஞனாதான் இருப்பான். பாக்குறதுக்கு இளைஞ மாதிரிதான் இருப்பான்.
ஆனா அவன் அறுபது வயசுக்கு மேல இருப்பான்.
அறுபது வயசுக்கும் மேலே.
ஏன்னா போதை பொருள் மனிதனை சக்தி இல்லாதவனா மாத்திரும்.
ஏன்? போதை பொருள் மனிதனை சக்தியா இல்லாம மாத்திரும். ஐயா எடுத்தாச்சுனாவே குடும்பமும் நாசமா போயிடும், அவனும் நாசமா போயிடும்,
ஆமா, போதை பொருள் எடுத்தாச்சுனாலே அந்த குடும்பமும் நாசமா போயிடும், அவனும் நாசமா போயிடுவான், அவன் இருக்கக்கூடிய சமூகமும் நாசமா போயிடும்.
மொத்த நாடே நாசமா போச்சு.
அதனால இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நல்லா ஆரோக்கியமா வாழணும்னா, சந்தோஷமா வாழணும்னா மது போதை குடி இல்லாத நல்ல ஊரா உருவாக்கணும்,
அதனால எல்லா மக்களும் ஆரோக்கியமா வாழணும்னா, சந்தோஷமா வாழணும்னா எந்தவித போதை பொருளும் இல்லாம வாழணும்,
சுத்தபத்தமான ஊரா உருவாக்கணும், கல்வியில் தலை சிறந்த ஊரா உருவாக்கணும்.
சுத்தபத்த ஊரா மாத்தணும், கல்வியில தலை சிறந்தவங்களா இருக்கணும்னே.
அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல?
நல்லா இருக்காது இல்லையா?
ஆமா, நம்ம ஸ்கூலுக்கு விடாம குழந்தைகளை கொடுமைப்படுத்தியாச்சுன்னா, ஸ்கூலுக்கு போகாம குழந்தை இருந்தாச்சுன்னா அவங்கள தண்டிக்கிறதுக்காக வருது பாருங்க ஒரு நாடகம்.
நல்லா இருக்காதுல்ல? விடாம கொடுமைப்படுத்தியாச்சுன்னா, இருந்தாச்சுன்னா தண்டிக்கிறதுக்காக என்ன நாடகம்?
அந்த நாடகத்துக்கு பேர் நிக்குமா நிக்காதா?
நிக்குமா நிக்காதாவா?
ஆமா, நிக்காதா?
அப்படியே பாத்துடலாமா?
நன்றியம்மா. இதோ உங்களுக்காக பிரம்பு என்கிற நாடகம்.
ஒரு விளையாட்டு விளையாடலாமாடா? என்ன விளையாட்டு விளையாடலாம்?
நான் பாடுறேன்டா. வானிலே வட்டம்,
வானநிலை வட்டம்,
வரைவன் சதுர கட்டம்,
சதுர கட்டம்,
வீட்டு சென்னை சமூகம்,
வீட்டு சேனல் செவ்வகம். டேய் டேய், இவன் தப்பு தப்பா ப- பாடுறான்டா. நாம நான் கரெக்டா சொல்லி கொடுக்கவா?
ஆமா,
ஆ, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்,
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்,
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்,
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்,
கண்ணு நமக்கு ரெண்டு தான்.
கண்ணு நமக்கு.
படிக்க வச்சு பெரியார் ஆகணும். அது ஒவ்வொருடைய பெற்றோரும் கடமை. இதை விட்டுட்டு பெரிய பிள்ளையானா பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டாங்களா? இந்த பாரு, இந்த பிறப்பு எதுக்கு தெரியுமா? பள்ளிக்கூடம் அனுப்பாற பெற்றோர்களுக்கு தான். சரி.
குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாம கடைகள்ல வேலை செய்யறாங்கல்ல, அந்த முதலாளிகளை தட்டுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்ல, குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாம வேடிக்கை பார்க்கிற சமூகம், அந்த சமூகத்தை தண்டிக்கிறதுக்கு.
சமூகத்தை தண்டிக்கிறதுக்காக
எல்லாருக்கும் கல்வியை கொடுப்போம். கல்வி ஒன்றே முக்கியமானது.
கல்வி ஒன்றே முக்கியமானது.
பத்து நாள் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுல புழு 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 புழுவா நெளியும். அத ஒரே கவர்ல கட்டி மூணாவது மாடி பத்தாவது மாடியில தொப்புன்னு தூக்கி போட்டுருவேன். கீழே போகக்கூடியவங்களுக்கு தலையில படும்லாக்கா.
படுமுல.
ரோட்ல போய் பார்த்தாச்சுன்னா எங்க பார்த்தாலும் பொட்டலம் பொட்டலமா கிடக்குது.
பார்த்தா பொட்டலம் பொட்டலமா
எங்க பார்த்தாலும் பொட்டலம்.
பொட்டலம்.
என்னடான்னு பக்கத்துல போய் ஓபன் பண்ணி பார்த்தா எல்லாம் குப்பை.
அன்னைக்கு போய் சாப்பாடு பொட்டலம் பார்த்தா குப்பை.
ஆமா, எல்லாம் குப்பை. அதனால கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, குப்பைய கண்ட கண்ட இடத்துல போட்டாச்சுன்னா நாசமா போயிரும் நாடு.
அதனால கவர்மெண்ட்
ஆமா, எல்லா இடத்துலயும் குப்பையாவே இருக்கும்.
குப்பையாவே இருக்குமே.
அதனால மக்கள் நீங்க மனசு வச்சு நம்ம ஊரை குப்பை இல்லாத ஊரை மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த அரக்க வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பயங்கரமான பரிசு பொருட்களை தர வரானா.
அதனால் மனசு வச்சு நம்ம ஊரை மாத்தணும். எல்லா மக்களுக்கும் அதனால நான் கொடுக்க போற பரிசு நுரையீரல் புற்றுநோய் அச்சுண்டா புளியா.
பரிசு அச்சுன்னா போல.
ஆமா, அவருக்கு கொடுக்க போற பரிசு வாய் புற்றுநோய்.
பரிசு நாய் புற்றுநோய் நாலாயிரத்தி ஐநூறு லட்சம் பொருட்கள் இருக்குது அதுல.
ஆமா, அடுத்ததா இங்க யார் யாரெல்லாம் பரிசு வேணும்?
அடுத்ததா யார் யார் கை தட்டு? உன்னோட பரிசு
மறுபடியும் கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ.
கேளு.
நம்ம ஊர்ல சரண்யான்னு ஒரு பொண்ணு இருக்காம்மா.
ஐயோ, சரண்யான்னு ஒரு பொண்ணு இருந்தது.
ஆமா, அந்த பொண்ணுக்கு கடந்த இருபது வருஷமா மது மது ஊசிலாம் இருக்குல்ல, போதை பொருள் ஊசி, அது போட்டு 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 அந்த அம்மாக்கு மூளையில குழம்பிருச்சான்.
இருபது வருஷமா போத ஊசி போட்டு போட்டு குழம்பு போச்சு.
அதனால நான் கொடுக்க போற பரிசு மூளை பைத்தியம்.
பரிசு
நம்ம ஊரு அடுத்த நிலைமைக்கு மாறணும்னா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய போதைங்கிற அந்த அரக்கனை விட்டு வெளியில வரணும்.
அடுத்த நிலைமைக்கு போதைக்கு அரக்கரை விட்டு வரணும்.
குறிப்பா நம்ம இளைஞர்கள் வெளியில வரணும் அப்படிங்கிற.
இளைஞர்கள் வரணும்.
தமிழ்ச்செல்வி அவர்கள் நம்முடைய சிசிடிஓ நிர்மல் சார் அவர்களுக்கு பணியுடை பொறுத்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உறுதிமொழி சொல்லுவாங்க. எல்லாருமே மேல இருக்கிறவங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க அங்கங்கே இருந்து நம்ம உறுதிமொழி சொல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பிரிப்போம், குப்பையை தரம் பிரிப்போம், தடுப்போம் தடுப்போம், குழந்தை திருமணத்தை தடுப்போம், மறுப்போம் மறுப்போம், போதை பழக்கத்தை மறுப்போம், விழிப்போம் விழிப்போம், கண் திறந்து விழிப்போம், கடைபிடிப்போம் பிடிப்போம், இந்த வாசகத்தை கடைபிடிப்போம்.
என்னுடைய பேர் லாரன்ஸ், நான் ரியல் அறக்கட்டளையுடைய இயக்குநராக இருக்கின்றேன். நம்முடைய இந்த கேபி பார்க் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் மதிப்புக்குரிய நம்முடைய நிர்மல் சார் சிசிடிஓ அவர்களுடைய தலைமையில் இங்க இருக்கின்ற பகுதி வாழ் மக்களுக்கு குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவது குறித்தும், குப்பை இல்லாத நம்முடைய அடுக்குமாடி குடியிருப்பை தூய்மையான பகுதியில் வைத்திருப்பது குறித்தும் விழிப்புணர்வு வீதி நாடகம் நடத்தப்பட்டது. குறிப்பாக குழந்தைகள் இடைவிலகல் இல்லாமல் கல்விக்கு பள்ளிக்கூடம் சென்று கல்வி கற்க வேண்டும் என்பது அவசியத்தையும் இங்கே வலியுறுத்தி நாடகம் நடத்தப்பட்டது. இளைஞருடைய வாழ்வு போதையினால் பீடிக்கப்பட்டு நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு பொருளாதார சீர்குலைந்து அவருடைய எதிர்கால வாழ்வு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே அதை வருமுன் காப்போம் என்கின்ற நிலையில் தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு அவருடைய ஆதரவினாலும் ஒத்துழைப்பினாலும் இந்த நிகழ்விற்கு ONGC நிறுவனம் பல வகையிலும் உதவி இருக்கின்றார்கள். நம்முடைய ரியல் அறக்கட்டளை இங்கே வந்திருக்கின்ற school of social work student, சமுதாய கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் மற்றும் ராஜேஸ்வர் கல்லூரியில் வந்திருக்கின்ற மாணவர்கள் இவருடைய ஒத்துழைப்போடு மக்களை ஒருங்கிணைத்து இந்நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. எல்லோருடைய ஒற்றை நோக்கம் தூய்மையான நம்முடைய பகுதியை உருவாக்க வேண்டும், நோயற்ற வாழ்வை உருவாக்க வேண்டும், எல்லோரும் கல்வி பயின்று அறியாமை இல்லாமை இயலாமை போன்றவை அகற்றப்பட்டு எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய முக்கிய நோக்கம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது என்கின்ற அடிப்படையில் அனைத்து நிறுவனங்களும் செயல்பட்டு வருகின்றார்கள். அதில் நம்முடைய ரியல் அறக்கட்டளையும் நம்முடைய தமிழக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய ஒத்துழைப்பில் இந்நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகின்றோம். நன்றி.
Today, the Real Charitable Trust collaborated with O N G C along with uh, Madras School of Social Work students. We conducted an awareness program uh, here, uh, which uh, explained about proper disposal techniques, about importance of education, and also about child marriage and drug abuse. Uh, so here we conducted it today, and this program has been a success.